ஹலரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். என்ன தெரியுமா? ஜஸாஉல் மஅசியா, பாவம் செய்கின்றோம், பாவத்தில் மூழ்கி விடுகின்றோம், பாவத்தின் கூலி என்ன தெரியுமா? நீங்கள் செய்யக்கூடிய பாவத்துக்குரிய கூலி என்ன தெரியுமா? முதலாவது அல் வஹ்னு ஃபில் இபாதத்தி. நீங்க பாவம் செய்கின்றீர்களா, உங்களுக்கு முதலாவது கிடைப்பது இபாதத்தில் பலகீனம் உண்டாகும். ஹுத்பாவிலே இருக்கின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து தொழுகையை நன்றாக நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனை பிறக்கும். ஆனால் வீட்டுக்கு சென்றால், வியாபார தளங்களுக்கு சென்றால், அல்லது நண்பர்களோடு சென்றால், உறவினர்களோடு சென்றால் அந்த ஈமான் போய்விடுகின்றது. பாவத்துடைய சூழலுக்கு சென்றால் அந்த எண்ணம் போய்விடுகின்றது. முதலாவது சொன்ன விடயம் இதுதான். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் செய்கின்ற பாவத்துக்கு ஆக பெரிய கூலி, ஆக பெரிய தண்டனை இபாதத்தில் ஆசை வராது. ஏன் தெரியுமா? இபாதத்தில் ஆசை வராதென்றால் அல்லாஹ்வுடைய சிந்தனை வராது. அந்த நிலையிலே எங்களுக்கு மரணம் சம்பவித்துவிடும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக, எங்களையும் உங்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, இபாதத்திலே பலகீனம் உண்டாகும். இரண்டாவது அத்தீக்கு ஃபில் மஈஷத்தி, வாழ்க்கையில் நெருக்கடி உண்டாகும். வாழ்க்கையில் பரக்கத்திருக்காது, நெருக்கடி. அதே போன்றுதான் மூன்றாவதாக சொன்னார்கள், அந்நக்சு ஃபில் லத்ததி, அந்நக்சு ஃபில் லத்தா, இன்பத்தில் குறைபாடு ஏற்படும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது, இன்பத்தில் குறைபாடு என்றால் என்ன? இன்பத்தில் குறைபாடு என்றால் என்ன என்று ஹலரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்படுகின்ற பொழுது கண்ணியமானவர்களே, அந்த நேரத்திலே அவர் சொல்வார், அலி ரலியல்லாஹு அன்ஹு எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள், ஹராத்தில் ஹலாலில் ஆசை வராது, ஹராத்தில் ஆசை வராது. வீட்டில் இருக்கின்ற மனைவியோடு பாசம் நேசம் வராது, அந்நிய பெண்ணோடு நேசம் வரும். வீட்டில் இருக்கின்ற அழகான மனைவி, நல்ல பண்புள்ள மனைவி, ஆனால் இவரை பார்த்தால் சந்தோஷம் வராது.
இவரோடு வெறுப்பு உண்டாகும். அந்நிய பெண்ணோடு ஆசைப்படுவார். திருமணத்துக்கு முன் கோல் எடுக்காவிட்டால் பிரச்சனை ஏற்படும். ஏன் கோல் எடுக்கவில்லை என்று. திருமணத்துக்கு பிறகு கோல் எடுத்தால் கோபம் வரும். இந்த நிலைமை உண்டாகிவிடும். ஹராத்தில் ஆசை உண்டாகும். அல்லாஹ் சிறிய சம்பளமாக இருந்தாலும் அதில் நிறையவே பரக்கத்தை வைத்திருப்பான். ஆனால் அது போதாது என்று பாவத்தில் ஹராத்தில் விழுந்து விடுவார். வட்டியில் விழுந்து அவர் சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவார். ஆனால் அதனுடைய ஆரம்பம் இன்பமாக இருக்கும். நன்றாக வாகனத்தில் போவோம், நன்றாக சம்பாதிப்போம், வேண்டிய ரெஸ்டாரண்டுக்கு எங்களது மனைவி மக்களை குடும்பத்தை கூப்பிடுவோம், வேண்டிய இடத்துக்கு உறவினர்களை அழைத்து சாப்பாடு போட்டு உறவினர்களையும் ஏனையவர்களையும் சந்தோஷப்படுத்துவோம். ஆனால் ஒரு கட்டத்தில் அதன் மூலமாக பாரிய பிரச்சினை வரும், பாரிய சிக்கல் ஏற்படும். சுப்ஹானல்லாஹ். நலவுகளில் இன்பம் வராது, நல்ல சம்பாத்தியத்தில் இன்பம் வராது, ஹராத்தில் இன்பம் உண்டாகும். ஹராத்தோடு தொடர்பு. என்னிடத்தில் இருக்கக்கூடிய வாகனம் அது சிறியதாக இருக்கும், ஆனால் அடுத்தவன் பெரிய வாகனம் வைத்திருக்கின்றான், அதனை நம்பி வட்டிக்கு வாகனம் எடுத்து, பினான்ஸ் வாகனம் எடுத்து ஆசை கூடி அதன் மூலமாக லொஸ்ட், அதில் இன்பம் காணுவார். எனவேதான் இவைகள் அனைத்தும் எதன் மூலமாக உண்டாகின்றது? எப்பொழுது நாங்கள் பாவத்தில் மூழ்குவோமோ அப்பொழுது இந்த விடயங்கள் எங்களிடம் ஏற்படுகின்றது. கண்ணியமானவர்களே, எனவேதான் அல்லாஹ்வோடு எங்களது தொடர்புகளை கூட்ட வேண்டும்.